வணக்கம், நான் ஜெர்மனிலேருந்து Sivakumar. அந்த யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற இடம் வந்து நீங்கள் ஊரில் இல்லாட்டி வெக்கேஷன் போகக்கூடிய இடம்தான் காட்ட போகிறேன். எந்த இடம்னு சொன்னால் துர்க்காயில் அண்டாலியாவில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் அந்த இடத்த எப்படி மலிவாக போய் பார்க்கலாம், மலிவான ஹோட்டல், ரெண்ட கார் எல்லாம் எடுத்து போகலான்ட்டு உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்கள். வாங்க அண்டாலியாவை பார்ப்போம். இப்போ ஃப்ராங்க்ஃபர்ட் அம் மைன்லேருந்து துர்க்காய்க்கு போகிறோம். துர்க்காயில் துருக்கி அண்டாலியாவில் இறங்க போகிறோம். இறங்கின அப்புறம் காட்டுறோம் நாங்கள் எங்கெங்கே எந்தெந்த இடம் பார்க்கலாம்னு. இப்போ அண்டாலியாவுக்கு வந்துட்டோம். இப்போ பஸ்ஸில் ஏற்றிக்கொண்டு போகிறாங்க. இதுதான் அண்டாலியா ஏர்போர்ட். இதுதான் அண்டாலியா ஏர்போர்ட். பாஸ்போர்ட் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிற்கிறோம். அண்டாலியா ஏர்போர்ட்டுக்கு இரவு 1 மணிக்கு வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் எங்களோட லக்கேஜ் எடுக்க போகிறோம். அண்டாலியா ஏர்போர்ட்டுக்குள்ளே நிற்கிறோம். இப்போ இரவு 1 மணி. இப்போ இங்கே அண்டாலியாவில் பார்ப்போம், உள்ள வெளியில் போய் பார்ப்போம் எப்படி இல்லாமல் இருக்குன்னு. இப்போ இதெல்லாம் வாடகை கார் எடுத்துருக்கிறோம். இப்போ அண்டாலியா ஏர்போர்ட்டுக்கு வாடகை கார் எடுத்துருக்கிறோம். இப்போ காரில் போகிறோம். இந்த கார் தான் எடுத்துருக்கிறோம். இந்த காரில் 250 ரூபா, 250 யூரோ. இந்த காரில் போகிறோம். இப்போ ரோட்டுக்கரையெல்லாம் ஒரு பெரிச்சம்பளம் நிற்கிது, டாட்டல். இப்போ ஏர்போர்ட்ல இருந்து இப்போ நான் ஹோட்டலை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இப்போ பெரிச்சம்பழங்களை பாருங்கள், பெரிச்சம்பழம் காய்ச்சி கிடக்கு. இப்போ நான் கேமரா போய் கொண்டிருக்கிறோம் ஹோட்டலுக்கு.
இப்போ பாருங்க, இது துருக்கியில் அந்த அந்தாலியாவிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தள்ளி கேமரன்ற இடம். இந்த இடத்துல எங்களோட கொட்டலை பின்னுக்கு ஒரே பெரிய மாலை என்ன மலை பிரதேசம் என்ன. இப்போ நாங்கள் இதில் நடந்து போய் பார்க்கலாம். இதிலிருந்து 300 கிலோமீட்டர் 300 மீட்டரில் கடல் இருக்குது. சுற்றி வர ஒரே மலை என்ன. ஸ்ரீலங்கா மாதிரி தான் கரண்டு இதெல்லாம் செய்திருக்கிறாங்க. இது ஒரு பேலஸ். இந்த ஹோட்டலில் பின்னால் எங்களோட ஸ்ரீலங்கா மாதிரி தான் இடம். அப்படியே மாதுளம்பழம் எல்லாம் காய்ச்சிருக்குது, வாழை. அப்படி நாங்கள் எங்களை கார் பார்க் பண்ண இடத்துக்கு போகிறோம். இதில் பின்னே தான் கார் பார்க் பண்ணாங்க. அது நல்லா ஸ்ரீலங்கா மாதிரியே இருக்குது இங்கே நிற்க. இங்கே காலை சாப்பாடு, பான், ஒலிஃபன் நான் கணக்கை வேறு வச்சுருக்கிறேன். கேசிஎல் நான் எடுக்கல. இதுதான் ஒலிஃபன் மரம். ஒலிஃபன் காய்ச்சிருக்கு பாருங்க. எங்கள் ஊரில் மாங்காய் காய்ச்சி இருக்கிற மாதிரி இங்கே ஒலிஃபன் இதுக்கு ஒரஞ்ச், பெரிய ஒரஞ்ச். அப்படியே கணக்கமாக அங்கே பாருங்க. அதுதான் டாட்டில் பெரியச்சம்பழம். பாருங்க, மாதால இப்படி காய்ச்சி கொட்டியிருக்காண்டு. இப்படி மாதால காய்ச்சி கொட்டியிருக்கு. வா, இதுதான் துருக்கி. இப்போ நாங்கள் வந்து கொட்டலில் இருக்கிற இடம் இந்த கொட்டல். இதிலிருந்து 5 நிமிஷம் நடந்தால் கடலுக்கு போகலாம். நாங்கள் இப்போ என் காரில் வெளியில் போகிறபடியாக அப்படியே காரில் போய் போகிறோம். பாருங்கள், கடல் வருது. ஒரு 3-4 நிமிஷம் நடந்துகிறோம் தான் இந்த கொட்டல். கொட்டலுக்கு நாங்கள் காசு வந்து தனி நபருக்கு 6 நாளைக்கு 75 யூரோ, காருக்கு 150 யூரோ, ஃப்ளைட்டுக்கு 220 யூரோ. பலூனில் பறக்கிறாங்க மலை பிரதேசத்தை. நல்ல சூப்பரான இடம், வந்து பாருங்க இந்த இடத்த.
கார் எடுத்தீங்கன்னா வாடகைக்கு. அப்படி இதில் வந்து காரை பார்க் பண்ணிவிட்டு இது வந்து உள்ளே போகிற என்ட்ரன்ஸ், அதாவது நுழைவாயில். அப்படி உள்ளே போனீங்கன்னு சொன்னால் அப்படியே கடல் வரும். ஒரு மூன்று நிமிஷம்தான் இது போகிற இடம். இதில் வந்து நீங்கள் போட் எடுத்து விடலாம். நான் இப்போ போட் எடுத்து விட போகிறோம். இதுதான் அண்டாலியா கிரேமரில் உள்ள கடற்கரை. இதுதான் அண்டாலியா கடற்கரை. இப்போ நாங்கள் இதில் குளிக்க போகிறோம். நான் குளிக்கல உங்களை காட்ட இயலாது. நான் குளிச்சுட்டு உங்களை காட்டுறேன். அப்புறம் நீங்கள் இந்த இடத்துக்கு வாண்டா இந்த யூடியூப்பில் போய் இது இந்த விவரங்களை பாருங்கள். யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. தொடர்ந்தும் அண்டாலியா கடற்கரை சிட்டி எல்லாத்தையும் தொடர்ந்து பார்ப்போம். ஓகே, நன்றி. அப்படியே தூரத்தில் பார்த்தீங்கன்னா பெரிச்ச மரங்கள் நிற்கிது. ஃபுல்லாக பெரிச்ச மரம். இந்த பலூன்ல மாதிரி நீங்கள் சுற்றி வரலாம். அதுக்கு 30 யூரோ. இப்போ இங்கே சூப்பர் மார்க்கெட் இருக்கா போய் பார்ப்போம். சூப்பர் மார்க்கெட் எப்படி இருக்காண்டு வாங்க, சூப்பர் மார்க்கெட்டையும் பார்த்து கொண்டு போவோம். இது சூப்பர் மார்க்கெட். சாமான் வச்சுருக்கேன், ஜானிகள், சிங்கங்கள். ஓகே, வேறு இதில் ஸ்வீட்ஸுக்காய் போட்டிருக்கு, இனிப்பு சாமான்கள். ஹோல்.
இந்த பிஸ்கெட்டுகள் பாருங்க. இங்கே இனிப்பு சாமான்கள் எங்கள் ஊரில் ரோலுவல் வச்சிருக்கிற மாதிரி இங்கே மீன் தின்னுவல் போட்டு செய்து வச்சிருக்காங்க. மாதுளம்பழம் போட்டு ஒரு வித விதமாக செய்து வச்சிருக்கு. இதெல்லாம் இனிப்பு சாமான்கள். இந்த சாமான்லாம் இங்கே மலி. இந்த பேக் அடிடாஸ் நைக் பேக் எல்லாம் 4000 7000 தான் போட்டிருக்கு. அடுத்து இந்த பேக்கு வந்து 7000 போட்டிருக்கு. Wolfskin skin bag. Nike shoe அந்த அடிடாஸ் ஷூ எல்லாம் போட்டிருக்குது. எல்லாம் ஒரிஜினல் தான். எல்லாம் 20 யூரோ 25 யூரோக்கு தான் விற்கிறாங்களே. என்ன நல்ல மலிவாக விற்கிறாங்க. இப்போ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் கணக்கு சாமான் மலிவாக வேண்டலாம். எல்லாம் நல்ல மலிவாக போட்டிருக்குது. சுவிஸில் ஜெர்மன் சாமான் கடவுளியை இருக்கிறத விட 4ல் ஒரு பங்கு தான் இங்கே விற்கிறாங்களே. என்ன நீங்கள் ஊரில் இப்போ வந்ததுமாச்சு, உங்களுக்கு கேட்ட பொருட்களும் வாங்கினதுமாச்சு. நீங்கள் வாடகைக்கு விடுறதுக்கு இது வந்து ஒரு மணித்தியாலத்துக்கு 20 யூரோ. நீங்கள் இந்த சிட்டியை சுற்றி வரலாம். அதே மாதிரி திருப்பி கொண்டு வந்து கொடுக்கலாம். இங்கே வந்து இந்த பான் ஓடுது, அதே மாதிரி பார்க்கலாம். சாயில் பான், சாயில் பான் இந்த மலைக்கு மேலாலே ஓடுது. நாய் பாஸ் எல்லாம் 3 3 10 யூரோக்கு போட்டிருக்கு. இது நாங்கள் ஊரில் சர்வர் கரைக்கிற மாதிரி இதை அவர் கரைக்கிறார். இப்படி இதை தண்ணியில் விட்டு இப்போ இங்கே இனிப்பு சாமான் இப்போ நிறக்கிறார். இப்போ எவ்வளோன்னு பார்ப்போம். இப்போ ஒரு கிலோ இது வந்து ஒரு கிலோ 400 ரூபாய். என்ன 400 ரூபா. நல்ல டேஸ்டாக இருக்குது. ஆரஞ்சு நெல்லிக்கிராஸ் மாதிரி சிமைக்காக இருக்குது. வீட்டுக்கு தேவையான சாமான்கள் பெட் கவர்கள் போட்டிருக்கு. கடலுக்கு போனால் நீங்கள் குழந்தையில குடியன்னு வந்தால் இதில் குழந்தையில கேட்ட சாமானெல்லாம் போட்டிருக்கிறாங்க. கடலில் போட்டு குளிக்கிறதுக்கு இதில் இந்த முதல்ல கலந்தா அங்கே காசு பெரிய காசு. இது இப்போ மாற்றினா எல்லாம் இப்போ பக்கண்டெல்லாம் போயிடும். என்ன மணி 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 மணி. இப்போ வந்து நாங்கள் இன்னொரு சென்ட்ரமுக்கு போகிறோம். ஹேமர் சென்ட்ரம் வந்து அங்கே பெரிய அயன்காப் சென்ட்ரம் இருக்குது. அதாவது பெரிய சாமான் பண்ணுற யாழ்ப்பாணம் மாதிரி இருக்குது. அங்கே போய் பார்ப்போம் எப்படி இருக்காண்டு.
We'll go through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on and on we'll go, Through the wastelands, through the highways, and on and on we'll go.
ரஞ்சித் பள்ளிவாசல். கொடி பறக்குது பாருங்க, துருக்கி கொடி. அப்படியே எங்கட கொடி பறக்கிற மாதிரியே பறக்குது.
In number, fueled by them to see the horizon, turn us to thousands, and we'll grow in number, fueled by them to see the horizon, turn us to thousands.
இது துருக்கி சூப்பர் மார்க்கெட்டு வந்திருக்கிறோம். கோழி போட்டிருக்குது. கோழி வந்து 87 யூரோ, 87 லீரா போட்டிருக்கு. 87 லீரா வந்து ஒரு கிலோ 2 யூரோ முடியுது. இது துருக்கி மரக்கறிகள் போட்டிருக்கு. 29 லீரானா 1 யூரோ முடியுது. 1 யூரோ ஒரு கிலோ, 1 யூரோ கூட குறை. 1 யூரோ வந்து 37 லீரா. Finlanda. Germany, Almanya. பாருங்க, இது துருக்கிக்கார ஐஸ். இது வந்து ஜெர்மன் காசுக்கு இது வந்து 10 சென்ட் முடியுது. ஆனால் நல்ல சூப்பர் டேஸ்ட். வைக்கா. இந்த ஸ்டேக் ஹவுஸ்லாம் சாப்பிட்டு நாங்கள் சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. நல்ல மலிவான சாப்பாடு. அங்கே வேறப்படி ரெஸ்டாரண்ட் பண்ணி பார்த்தால் 6 யூரோ வருது. ஆனால் நல்ல சூப்பர் சாப்பாடு. ஆனால் உள்ளுக்கு வீடியோ எடுக்கலாம் போச்சு, சாரி. நீங்களும் வந்தால் இங்கே சாப்பிட்டு பாருங்கள். நல்ல டேஸ்ட். எல்லாம் ஃபுல்லாக சாப்பாடு கடை சூப்பராக இருக்குது. சாப்பாடு, கப்புச்சினோ எல்லாம் இருக்குது. நல்லா வெயிலத்துக்கு தண்ணி அடிக்க சூப்பராக இருக்குது. இதுதான் துருக்கி நாட்டு டாக்ஸி. இப்போ இதுக்குள்ள இருக்க போகாமண்டா இதுக்குள்ள ஒரு பார்க் மாதிரி செய்து வச்சிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. நல்லா நல்லா பாருங்க, அவ்வளோ வடிவாக இருக்குண்டு ஒரு பார்க்கு. அதோட வந்து ரெஸ்டாரண்ட் கடைகள். இங்கே வந்தீங்கன்னா வடிவாக இருந்து சாமான் பண்ணிட்டு சாப்பிடலாம்.
சூப்பராக இருக்குது, நல்லா நல்லா இருக்குது. பாருங்க, இங்கே பார்த்தாலும் அரபு நாடு தானே, பெரிய தான் கூட என்ன. இதுதான் பெரிய மரம். பள்ளிவாசல். அந்த விதவிதமான மிளகாயல் எல்லாம் காய போட்டிருக்கிறாங்க விற்கிறதுக்கு. இதே வந்து வீட்டை கட்டி விட்டால் நாணமாம் செல்வம் பெறுமாம் என்று அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. பாருங்க, இதுல கணக்க சாமான் இருக்குது, எல்லாம் ஒவ்வொரு விதமான சாமான் விற்கிறாங்க. நச்சீரங்கள் எல்லாம் நல்லா வாசமாக இருக்குது. இது வந்து சில்லி எல்லாம் அரைச்சி வச்சிருக்கு. எல்லாம் இந்த ஊரில் பாட்டி வைத்தியம் மாதிரி எல்லாம் செய்து வச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது, நல்ல வாசம் அடிக்குது. என்ன
Tea, no sugar. Stevia. Mango mix fruit.
இப்போ வந்து இந்த திரைய கடையில் இந்த தே தந்தவன் தலையடிக்கு நாசுக்கு எல்லாம் குடிச்சு பார்த்தா 100 கிராம் வந்து இது 100 200 யூரோ, 100 கிராம் வந்து 10 யூரோ முடியுது. நல்லா சூப்பராக இருக்குது. தலையடியெல்லாம் மாறுமாம் என்று சொல்லி இருக்கு. குடிச்சு பார்த்து இப்போ வாங்கிட்டு போகிறேன். குடிச்சு பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு. Yeah ரிஸ்டி.
Yes, it's Sultan tea, eucalyptus tea, strong medical tea. For you and me. For you and me.
Okay, thank you. நீங்கள் இங்கே துருக்காய்க்கு வாரேன்னு சொன்னால் நீங்கள் யூரோ கொண்டு வாங்க. யூரோ கொண்டு வந்து இங்கே மாற்றினா உங்களுக்கு லாபம். மற்றபடி மற்ற இங்கே யூரோவிலையும் கொடுத்து மாற்றலாம். யூரோவுக்கும் ஒரே விலை தான். யூரோ வந்து லீரா அஞ்சத்தை காசு மாற்றினீங்கன்னா உங்களுக்கு இங்கே மலிவு. அது நீங்கள் விரைக்கு அங்கே மாற்றி கொண்டு வராங்க நட்டம். இதுதான் துருக்கிக்கார பேங்க். எல்லா இடமும் நல்ல வடிவாக செய்து வச்சிருக்கிறாங்களே. என்ன எங்கே பார்த்தாலும் பெரிய சம்பளம் என்ன. தண்ணி ஓடுது. சூப்பராக செய்து வச்சிருக்கு இந்த இடம்.
Last but not least, can I get an applause for our captain, please? Kaptanımız için son büyük bir alkış alabilir miyim lütfen?
நல்ல பீச் இது.
இதுக்கே நீங்கள் வந்து குளிக்கலாம். நல்ல தண்ணி. பார்த்தீங்களா இந்த கொட்டல்கள்? இதில் நீங்கள் அந்த ரோட்டை சுற்றி வேற வேறவே அப்படியே கடல்ல என்ன எல்லா பக்கத்துலேயும் நீங்கள் குளிக்கலாம். அப்படியே யாழ்ப்பாணம் தான் இந்த திருக்காய. அப்போ தான் குளிக்க வந்தாங்க, பயங்கர வெயிலாக இருந்தது. வீட்டை திரும்பி போயிட்டோம். இப்போ இது பாரம் பின்னேரம் குளிக்கிறதுக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்ல இடம், பெரிய பாருங்கள் பாக்கு ஹோட்டல் எல்லாம் மலிவு, மீட் பார்க்கணும், அதான் வாடகைக்கார் மலிவு, சாப்பாடு மலிவு. இங்கே வந்து குளிக்கலாம். என்ன கடை பின்னேற பொழுது நல்ல சூப்பராக இருக்குது, அதே அடிக்குது. ஹலோ, இந்த வீடியோ உங்களை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் வர வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோவில் நான் இந்த வீடியோ பார்ட் 1 பிடிக்கும். பார்ட் 2 நாங்கள் மீண்டும் அண்டாலியாவில் சந்திப்போம். அண்டாலியாவும் அதை சுற்றிய இடங்களையும் காட்டுகிறேன். அந்த பார்ட் 2வை மறக்காமல் பாருங்கள். அண்டாலியா நீங்கள் எங்கே போகக்கூடிய இடங்கள், அதை போல இஸ்தான்புல் அடுத்த நகரமாக, அதை தொடர்ந்து மற்ற சுற்றியுள்ள இடங்களையும் பார்ப்போம். இந்த யூடியூப் சேனல் வந்து Sivakumar Germany மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.